கணக்கன்பட்டி சர்க்குரு மூட்டைசாமி ஐயாவோட பக்தர்களுக்கும் மற்றும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அன்பர்கள் ஒவ்வொருவருமே யோகக்காரங்க, அதிர்ஷ்டக்காரங்க, கொடுத்து வச்சவங்கன்னு தான் நான் சொல்லுவேன். சரி, இப்போ அந்த வீடியோவினுடைய நோக்கத்தை நம்ம பார்ப்போம். நினச்சது நடக்கணும், கேட்டது கிடைக்கணும். அதுக்கு கணக்கன்பட்டி சாமி என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஐயா உடலோடு வாழ்ந்த காலத்திலும் ஜீவ ஐக்கியம் ஆன பிறகும் எவ்வளவோ அன்பர்கள் எவ்வளவோ பிரார்த்தனை வைத்து உடனேக்குடனே அது நிறைவேறியிருக்கு. உடனேக்குடனே பிரார்த்தனைகள் நிறைவேறியவர்கள் அனைவருக்கும் எல்லோரும் சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ஒரு சில மக்களுக்கு கொஞ்சம் தாமதமாகுது. அப்படி தாமதமானவங்களுக்கு ஐயா வந்து ஒரு பக்குவமாக பதமாக சில வார்த்தைகளை சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை பற்றி தான் நாம் வந்து இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் அவர் என்ன சாயலில் பேசுவார் அப்படிங்கிற சாயல்லே நம்ம இதை பேச போகிறோம். கவனமாக கேளுங்க. சாமி, வாழ்க்கையில் எல்லாமே ஒரு கணக்கு தான் சாமி. உனக்கும் எனக்கும் உள்ள கணக்கு கர்மம் சம்மந்தப்பட்டதுடா சாமி. உன் கர்மத்தோட கணக்கு இந்த கணக்கனை நினச்சி வரும்போது காரியம் ஆகாமல் போகுமாடா சாமி. ஈசனுக்கு அர்ச்சனையும் மனுஷனுக்கு பிரச்சனையும் இருக்கிறது சகஜந்தாண்டா சாமி. கணக்கனை கச்சிதமாக பிடிச்சிக்கோ சாமி. எலி கடிக்கிற மாதிரி இருக்கிற வழியை எறும்பு கடிக்கிற மாதிரி மாற்றிடுவேன் சாமி. கரடு முரடான பாதையை கடந்தா தான் சாமி கனி கொடுக்குற சோளம் வரும் சாமி. முரட்டு சோதனை வந்தாலும் முட்டு கொடுக்க இந்த கணக்கன் இருக்கேன், கலங்காத சாமி. புதைச்ச உடனே எதுவும் பொங்காது சாமி, விதைச்ச உடனே எதுவும் முளைக்காது சாமி. ஆனால் உன் காரியத்தில் மட்டும் எப்போவுமே கணக்கன் வீரியம் கொடுப்பேன் சாமி. நெருக்கடி வரும்போதெல்லாம் என்னை நினச்சிக்க சாமி. கூட்டிலிருந்து விடுபட்ட பறவை மாதிரியே நிம்மதி உனக்கு வரும் சாமி. கருத்தோட கணக்கனை நினச்சா சாமி காலமெல்லாம் உன்னை காப்பாற்றுவேன் சாமி. பக்குவமாக பத்து படியாவது ஏறினாத்தானே சாமி மேல் மாடி வரும். அதுபோல் பக்குவமாக பக்தியோட இந்த கணக்கனை பிடிச்சிக்கோ சாமி, உனக்கும் மேன்மை வரும். விதி இருக்கு சாமி, ஆனால் விதியே கதின்னு நினைக்காம கொஞ்சம் மதியோடு நடந்துக்கணும்டா சாமி. நானே கதின்னு மதியை செலுத்தினா சாமி உன் விதியை விதையோட மாற்றிடுவேன் சாமி. உப்பு ஒசந்தா உணவு வெறுக்கும் சாமி, உரிமை ஒசந்தா உறவு கசக்கும் சாமி. எல்லாம் அளவோடு இருந்தா தெளிவாக இருக்குண்டா சாமி. அன்பாக இருந்தா உனக்குள்ளே நான் இருப்பேன் சாமி. நான் உனக்குள்ளே இருந்தா அப்புறம் என்ன, நல்லது தானே சாமி நடக்கும். விழுந்துட்டா தோத்துற மாட்டேன் சாமி, எழுந்திருக்காம இருந்தா தான் தோத்துருவ சாமி. நீ விழுந்துட்டா பட்டுன்னு என்னை நினடா சாமி, சட்டுன்னு உன்னை தூக்கி விடுவேன் சாமி. ஓஞ்சு போயிட்டோன்னு வருத்தப்படாத சாமி. இந்த கணக்கை நான் கருத்தில் வச்சா உன்னை வானத்தளவு ஒசத்துவேன் சாமி. சிறிய விதைக்குள்ளதாண்டா சாமி பெரிய ஆலமரமே ஒளிஞ்சிருக்கு சாமி. அதுபோல் கணக்கங்கட்ட நீ வைக்கிற சின்ன சின்ன வேண்டுதலில் தான் சாமி பெரிய பெரிய விஷயமெல்லாம் அடங்கியிருக்கு சாமி. பக்குவமாக பக்தியோட இந்த கணக்கனை நினச்சி உன் மனசில் விதையை போடு சாமி.
உனக்கு நான் பெரிய பெரிய விஷயம்லாம் காட்டுவேன்டா சாமி. பஸ்ஸேறி வந்து இந்த பகவானை பார்க்கணும்னு நினச்சேன்னா பத்து மணி நேரம் ஆகும் சாமி. ஆனால் பக்தியோட உன் உள்ளத்தில் என்னை நினச்சா பத்து நொடி போதுமே சாமி. கால நேரம் உன்னை கைவிட்டாலும் சாமி, இந்த கணக்கை உன்னை கைவிட மாட்டேன் சாமி. நம்புடா சாமி. இருக்கிற காலத்தில் கொஞ்சமாவது அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும்டா சாமி. நல்லது செய்யணும்னாலும் பரவாயில்லடா, கெட்டது செய்யாமல் இருக்கணும்டா சாமி. அன்பாலையும் பக்தியாலையும் எதனாலும் ஜெயிக்கலாம்டா சாமி. அதை நீ மறக்காதடா சாமி. பசிச்சவனுக்கு சோறு கொடு சாமி, தவிச்சவனுக்கு தண்ணி கொடு சாமி, உன் முன்னாடி கஷ்டப்படுறவனுக்கு உன்னால் முடிஞ்சதை செய் சாமி. இதுதான் சாமி இருக்கிறதுலே பெரிய தர்மம் சாமி. இந்த தர்மம் தான் இந்த கணக்கனோட கணக்கு சாமி. ஒரு ரகசியம் சொல்கிறேன், பக்குவமாக தெரிஞ்சுக்கோ சாமி. சகிச்சு வாழ கற்றுக்கடா சாமி, சந்தோஷம் வரும். பொறுத்து வாழ கற்றுக்கடா சாமி, பொக்கிஷம் வரும். என்னை நினச்சி வாழ கற்றுக்கடா, உனக்கு எல்லாமே வருண்டா சாமி. இதுதான்டா இந்த கணக்கனோட தர்மம் சாமி. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து சாமி பேசின விஷயங்களை நம்ம அப்படியே பதிவு பண்ணியாச்சு. இந்த வீடியோவை வந்து நீங்கள் உண்மையான கணக்கன்பட்டி சாமியினுடைய பக்தராக இருந்தால் ஒவ்வொருவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா கணக்கன்பட்டி சாமி சொன்ன இந்த விஷயங்கள்லாம் எல்லா பக்தர்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த வீடியோவை நான் அமைச்சிருக்கேன். இதுபோல் கணக்கன்பட்டி சாமி சொன்ன விஷயங்களெல்லாம் இன்னொரு பாகத்தில் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். இப்போதைக்கு நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.